அம்மா, குறுக்கு நல்லா வேதனைக்குது. காட்டு மராண்டி பையன் எப்படி அடிச்சுட்டு போயிருக்கான். யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாம உள்ளேயே வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கேன். அண்ணன் கிட்ட மட்டுமாவது சொல்லலாமா? ஐயையோ வேண்டாம் வேண்டாம், அப்புறம் அவன் அம்மா கிட்ட சொல்லுவான். அம்மா கிட்ட இருந்து அப்படியே வீடு ஃபுல்லாக பரவும். அதுக்கப்புறம் என்னை காலேஜே படிக்க விடாம பண்ணிடுவாங்க. அன்னைக்கு அந்த ரியான் தாலி கட்ட வந்தப்பவே இவங்க நல்லா பயந்துட்டாங்க. அதனாலேயே என்னை காலேஜ் அனுப்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இப்படி நடந்தது மட்டும் தெரிஞ்சது வேற யாருக்காவது கட்டி கொடுத்து இவளை அனுப்பி விட்டுலான்னு கூட நினைப்பாங்க. கட்டி கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். அங்கே போயிட்டு நான் படாத பாடுபடணும். அதுக்கு நான் அமைதியாக இங்கே ஒரு ஓரமாக இருந்துடுவேன். எல்லாத்தையும் மறைச்சிடலாம். நேத்ரா இனி எனக்காக சண்டை போட்டால அந்த நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. எப்பட்றா இவ்வளோ நாள் என் கண்ணு முன்னாடியே நீ இருந்திருக்க, அப்போ கூட நான் உன் அருமை தெரியாமலே இருந்திருக்கேன் பாரேன். இந்த மாதிரிலாம் இந்த உலகத்தில் யாராலையுமே இருக்க முடியாது. எந்த அளவுக்கு நான் உன்னை கேவலமான பையனாக நினச்சனோ, ஆனால் இப்போ நீ அந்த அளவை விட பல படி மேலே ஏறி ரொம்ப நல்ல பையனாக நிரூபிக்கிற. எப்பட்றா எப்பட்றா உன்னால் மட்டும் இவ்வளோ நல்ல பையனாக இருக்க முடியுது? உன்னை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உன்னை இவ்வளோ நாளாக நான் எவ்வளோ கேவலமாக நினச்சேன். ஆனால் நீ என்னை நீ எவ்வளோ கேவலமாக வேணாலும் நினச்சிக்கோ, நான் உன்னை கேர் பண்ணுறதுலேருந்து எப்பயுமே மிஸ் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீ என்னை அப்படி பார்த்துக்கிற. இன்னைக்கு தாண்டா நான் கவனிச்சனே. எவ்வளோ நாளாக உன் கூட நான் காலேஜ் போயிட்டு வந்துட்டுருக்கேன், இதெல்லாம் நான் கவனிச்சதே இல்லை. எப்போவும் காலேஜ் போயிட்டு வரும்போதெல்லாம் என்னை நீ மிரட்டிக்கிட்டே இருப்ப, தள்ளி விட்டுருவேன் தள்ளி விட்டுருவேன்னு. ஆனால் ஒரு வாட்டி கூட நீ என்னை தள்ளி விட்டதே இல்லை தெரியுமா? எவ்வளோ கிரேட்டா நீனு. உன்னை எப்படி நான் இத்தனை வருஷமாக மிஸ் பண்ணேன்? உன்னை மாதிரி ஒரு பையன் கிடைக்க எவ கொடுத்து வச்சிருக்காளோ என்னமோ. அதுக்கு நான் யாருக்காச்சும் விட்டு கொடுத்தா தானே. அந்த கொடுத்து வச்ச பொண்ணு நானாக தான் இருப்பேன். ஐயோ, நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன்? நேத்ரனுக்கு என்ன பிடிக்குமா? அன்னைக்கு லவ் லெட்டர் பற்றி பேசும்போதே நீ எனக்காக எழுதின லெட்டர் தானன்ட்டு நான் கேட்டப்பவே உனக்காக அதுவும் நான் எழுதுறேனா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சான். அப்போ நான் கண்டிப்பாக அவனுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா கேர் பண்ணுறானே, அவ்வளோ கேர் பண்ணுறவனுக்கு எப்படி என்ன பிடிக்காம போகும்?
ஒருவேளை சொந்தம், அத்தையோட பொண்ணு, இதெல்லாம் யோசிச்சு தான் கேர் பண்ணிட்டு இருக்கானோ சொல்ல முடியாது. இருக்க நிறையாவே சான்ஸ் உண்டு. அவன் வேற பெரியவங்களெல்லாம் ரொம்ப நல்லாவே மதிப்பான்னு சொல்லியிருக்காங்க அத்தை. ஒருவேளை இருக்கலாம். நேத்ரனுக்கு அப்போனா என்னை பிடிக்கவே பிடிக்காதா? ஆனால் எனக்கு நேத்ரனை பிடிச்சிருக்கே. அத்தை என்னை மருமகன் மருமகன் தான் கூப்பிடுறாங்க. ஆனால் அதனாலேயே அவங்க பையனுக்கு என்ன பிடிக்கணும்னு ஒன்றும் இல்லையே. அப்போனா நான் தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கேனோ? ஷோ, என்ன பண்ணனே தெரியலை எனக்கு. அப்பா, இது என்ன குத்துது? குறுக்கு வேதனை மாறவே மாறாதோ? திடீர் திடீர்னு சுருக்கு சுருக்குன்னு குத்துது. அந்த தீச்சட்டி மண்டையன் தானே என்னை அடித்தது. நாளை பின்ன எப்பயாச்சும் நான் அவனை பார்ப்பேன்ல, அப்போ இருக்கு அவனுக்கு. அம்மா, தைலம் போட்டு விட யாராவது இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட காய திரும்பி என்ன இருந்துச்சுல்ல, அது எங்க? இந்த அம்மா அதை கொண்டு எங்கே போட்டாங்கன்னு தெரியல. அம்மா கிட்ட கேட்கவும் முடியாது, கேட்டேன்னா சந்தேகம் வந்துடும். நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் நான். அப்பா, என்ன வலி வலிக்குது. அவன் கையை இரும்புல செஞ்சிருப்பாங்களோ என்னமோ தெரியல. நான் நேத்ரனுக்கு கொடுத்த கஷ்டத்தினால தான் எனக்கு எல்லா கஷ்டமும் அமையுதே. இந்த கர்மா கர்மான்றாங்கல்ல, அது உண்மைதான் போல. இதோ பாரு, எனக்கு வந்துடுச்சு எல்லாம். ஐயோ, ரொம்ப வலிக்குது. நான் மட்டும் தனியாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், யாரும் இல்லை. ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட பரவாயில்ல. அனினாக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? ம், வேண்டாம், ரியான் வேற இருப்பாங்கல்ல, வேண்டாம். அப்படியே அமைதியாக இருக்க வேண்டியது தான். இப்படியே நான் ஒரு மருந்தும் போடாமல் இருந்தேன்னா ரொம்ப லேட்டால சரியாகும். வலிக்குதே.
என்ன யோசிச்சுட்டு இருக்கா? முகமே சோகமா இருக்கு. ஒருவேளை இப்பவும் வலியில தான் தவிச்சிட்டு இருக்காளோ?
நேத்ரன்.
வேதனை எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
இருக்கு.
இருக்கா?
ம்.
தைலம் தேய்க்க வேண்டியது தானே?
ஆ, தேய்ச்சேன். காலேஜில் இருக்கும் போது அனினா தேய்ச்சி கொடுத்தா.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் தேய்க்கலை.
ஏன் நீ தேய்ச்சிக்க வேண்டியது தானே?
எனக்கு தெரியாதே. கை கால்னா பரவாயில்ல, நானே தேய்ச்சிக்குவேன். ஆனால் இது முதுகில் எனக்கு கம்ஃபர்டபுளாக தேய்க்க முடியாது நேத்ரன்.
சரி இரு, நான் எங்கள் அக்கா கிட்ட சொல்கிறேன்.
ஐயோ, வேண்டாம் வேண்டாம்.
ஏன்?
அன்னிக்கு தெரிஞ்சதுன்னா அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அம்மாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்.
என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது, அதனால வேண்டாம் சொல்லாத.
அப்புறம் அப்போ கடைசி வரையும் வலியை அனுபவிச்சுட்டு இருக்கலான்னு இருக்க. இது சரியா வர்றதுக்கு ஒரு வாரம் கூட ஆகும், சொல்ல முடியாது.
ஆ, ஒரு வாரமா? நான் நாளைக்கே கொஞ்சம் சரியாயிடும்ல நினச்சிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, நீ அப்போவே இதுக்காக வலியில தவிச்சிட்டு இருந்தல்ல, அப்போவே எனக்கு புரிஞ்சுது இது சீக்கிரமா சரியாவாதுன்னு.
ஐயோ.
அதனால தான் சொல்கிறேன், நான் அக்கா கிட்ட எப்படியாவது சொல்லி கூட்டிட்டு வரேன். யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கூட்டிட்டு வரேன்.
ம் சரி.
அப்போ சரி இரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ம் யாருக்கிட்டேயும் சொல்ல வேணாம்னு சொல்லி அண்ணிக்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வா, மறக்காத.
சரி சரி, சொல்லியே கூட்டிட்டு வரேன்.
ம். நவமித்ரா உள்ள வாங்க அண்ணி. என்ன ஆச்சுடா? நேத்ரா என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான் என்கிட்ட வந்துட்டு. ஆமா அண்ணி, இன்னைக்கு குறுக்குலயே ஒருத்தன் அடிச்சிட்டான், நல்லா குத்தி குத்தி வலிக்குது. யார் அதை அடிச்சது? தெரியல அண்ணி, அவன் முகத்தை கூட நாங்கள் பார்க்கல. அடிச்சிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டான். அவனை சும்மாவா விட்டீங்க நீங்க? நான் அடுத்த வாட்டி எப்பயாவது பார்ப்பேன்ல, அப்போ இருக்கு அவனுக்கு. நேத்ரன், உனக்கு தெரியுமா?
ம் இல்லை, எனக்கு தெரியாது.
கல்ல போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்துட்டு இப்போ தெரியாதாமே தெரியாது. யாருன்னு தேடி கண்டுபிடி, சரியா?
அவனை கண்டுபிடிச்ச நான் என்ன பண்றது?
ம் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன்.
ம் ம்
சரிடா, இதை நானே பார்த்துக்கிறேன். இப்போ வா, உனக்கு தைலம் தேய்ச்சி கொடுக்கட்டா? ம் சரிங்க அண்ணி. எப்படி நேத்ரன், நீ இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கியா?
ஏன்?
ச்சே, வெளியே போடா. அந்த பொண்ணுக்கு தைலம் தேய்ச்சி விட வேண்டாமா நான் இப்போ?
ஓ ஆ, நான் போறேன்.
ம் போ. சரிடா வா, நான் உனக்கு தேய்ச்சி விடுறேன். ம் சரிங்க அண்ணி, நான் கமந்து படுக்கிறேன், அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ம் சரிடா. சரியா இருக்கானி, இரு நான் போயிட்டு காஃபி கொண்டு வரேன். காஃபி தானே, இருங்க அத்தை, நான் போயிட்டு கொண்டு வரேன். சரிம்மா பரவாயில்ல, இங்கே இரு, நீனு வருண் கிட்ட பேசிட்டு இரு, நான் போயிட்டு காஃபி போட்டு கொண்டு வரேன். இருங்க அத்தை, நான் எதுக்கு இருக்கேன், நான் போயிட்டு வரேனே. ஐயோ அர்க்கானி அர்க்கானி இங்கே இருமா. அத்தை எதுக்கு இருக்கேன், நான் போகிறேன், இரு. நீங்க உட்காரு, நீ உட்காரு ஃபர்ஸ்ட்டு. அத்தை நான் இட்டுட்டு வரேன் அத்தை, எனக்கு காப்பி போட தெரியும். <laughs> உனக்கு காப்பி போட தெரியுன்றதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுமா. என் அண்ணன் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆ அப்போ இருங்க அத்தை, நான் போட்டு எடுத்துட்டு ஓடி வந்துடுவேன். உங்களுக்கு தான் காலு சரியில்லைல்ல. வேண்டாமா, அத்தை சொல்கிறேன்ல கேளு. நான் போயிட்டு போட்டு எடுத்துட்டு வரேன், நீ வருண்கிட்ட இங்கேருந்து பேசிட்டு இரு, சரியா? சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறீங்க. சரி போங்க அத்தை, இனி உங்கள் விட்டு போ. <laughs> சரிம்மா. வருண் அருக்காணி கிட்ட இருந்து பேசிட்டே இரு, அம்மா போறேன்.
இவகிட்ட பேச சொல்லிட்டு போயிட்டாங்க அம்மா. நான் என்ன பேசுறது? பேசுறதுக்கு தான் எதுவுமே இல்லையே.
மாமா எப்படி மாமா கை ரெண்டும் நல்லா பெருசாக வளர்த்து வச்சிருக்கீங்க, நல்லா குஸ்தி போடுவீங்களோ?
குஸ்தியா?
ஆ, சண்டை போடுறது மாமா.
ஆ, இல்ல இல்ல, அதெல்லாம் போட மாட்டான் இருக்கா நீ.
அப்புறம் எதுக்கு மாமா இவ்வளோ பெருசாக வளர்த்து வச்சிருக்கீங்க?
அது அது வந்து எனக்கு இது பிடிக்கும், அதனால நான் இப்படி வளர்த்து வச்சிருக்கேன்.
ஆனா அந்த கையை வச்சு மட்டும் யாரையாவது ஒரு அடி அடிச்சிங்கன்னா நீங்க யார் அடிக்கிறீங்களோ அவங்க சத்து போவாங்க.
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டு இருக்கும் போது என் மேலே ஏதாச்சும் உங்களுக்கு கோபம் வந்தாலும் எதுவும் அடிக்க வராதீங்க மாமா, நான் தாங்கிக்கிறவே மாட்டேன்.
உன்னை ஏன் நான் அடிக்க போறேன் இருக்கானி?
ஒருவேளை நான் தெரியாம தப்பு பண்ணியிருந்தா?
மன்னிச்சு விட வேண்டியதுதான். தெரிஞ்சா பண்ண இல்லையே.
ஆ மாமா சூப்பரு.
சரி, உனக்கு என்ன படிக்கணும்னு ஆசை?
அதான் நான் அன்னைக்கே காலேஜில் வச்சு சொன்னனே, நீங்க படிக்கிறது எதுனாலும் நானும் படிப்பேன்.
ம், உனக்குன்னு எதுவும் தனியா ஆசை இல்லையா இருக்கானி?
மாமா ஹரின்னு கூப்பிடு மாமா, அப்போலேருந்து அருக்காணி அருக்காணின்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் சரி ஹரி சொல்லு. ஏய் ஒரு நிமிஷம் இரு. அம்மா கிட்ட மட்டும் ஹரின்னு சொல்ல சொல்லல, என்கிட்ட மட்டும் ஹரின்னு சொல்ல சொல்றியா?
அதே அத்தை ஒன்றும் காலேஜுக்கு என் கூட படிக்க வர போகிறது இல்லைல்ல, அதனால தான் அத்தை என்ன ஹரின்னு சொல்ல சொல்லலை, அருக்காணி கூட்டாலே போதும்.
ஏன்?
அதே பக்கத்து வீட்டில் கோமதி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க சொன்னாங்க காலேஜெல்லாம் போயிட்டு அருக்காணின்னு கூட்டா எல்லாம் சிரிப்பாங்களாமே, அந்த பேரு ரொம்ப பழைய பேரா, அதனால அந்த பேரு சொன்னா எல்லாம் சிரிப்பாங்களாமே.
என்ன உளர்ற?
போங்க மாமா, உங்களுக்கு ஒன்றும் சொன்னாலும் புரியாது, நீங்கள் போங்க.
ம் எனக்கு ஒன்றும் புரியாதுதான். இப்போ என்ன, உனக்கு ஹரின்னு கூப்பிடணும் அப்படிதானே?
ம் ஆமாம் மாமா, ஹரி தான் கொல்லாம், அருக்காணி ஐயா. ஆ இல்லை இல்லை இல்லை, அருக்காணியும் கொல்லாம், ஆனால் அருக்காணின்னு காலேஜில் வச்சு கூப்பிட்டா நல்லா இருக்காதே, எல்லாரும் கலாய்ப்பாங்க மாமா, ஹரின்னே கூப்பிடு.
சரி ஓகே, என்ன ஹரின்னு கூப்பிட சொல்லிட்ட. ஆனா காலேஜ் சர்டிஃபிகேட்ல அருக்காணின்னு தானே இருக்கு, அதுக்கு என்ன பண்ண போற? அதை மாத்த முடியாதுல்ல. எப்படி எல்லார்கிட்டயும் போயிட்டு ஹரின்னு கூப்பிட சொல்லி சொல்ல போறியா என்ன?
வேணும்னா நான் செய்வேன். என் பேருக்கு ஒரு குறையுமே இல்லை, நல்ல பேரு தான் அருக்காணி பேரு. ஆனால் எல்லாரும் ஏன் கலாய்க்கிறீங்கன்னு தான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. நான் படித்த ஸ்கூல்லையும் அப்படிதான், காலேஜில் போக போகிறேன் இப்போவும் அப்படிதான். ஏன் இப்படி இருக்காங்க எல்லாரும்?
அவங்களுக்கெல்லாம் மூளை இல்லை, அதை விடு, எல்லாம் சரியாயிடும். சரியா?
ம் சரி மாமா.
அப்புறம் மாமா, நீ காலேஜ் போவல்ல டெய்லி, அப்போ நானும் உன் கூட பைக்கில் வரேன், என்னையும் கூட்டிட்டு போ மாமா.
ம் சரி, நான் கூட்டிட்டு போறேன்.
நான் உன் பைக்கில் ஏறினா உனக்கு பிடிக்குமா?
இதுல பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? நீ வரேன்னு சொன்னா நான் கூட்டிட்டு போவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம் ஏன்?
<laughs> நான் சும்மா கேட்டேன் மாமா.
ம் இந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போன அம்மாவை இன்னும் காணல. எவ்வளோ நேரம் இவங்க வர்றதுக்கு?
அங்க என்ன மாமா தனியா புலம்பிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை இருக்கானே.
இல்ல, ஏதோ தனியா நின்று புலம்பிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு, அதான் கேட்டேன்.
இல்லை, இந்த காஃபி எடுத்துட்டு வரேன்னு சொன்ன அம்மாவை இன்னும் காணல, அதான் தேடுறேன்.
இப்ப வருவாங்க மாமா. என்னடா என்ன பேசிட்டு இருக்கீங்க?
வாங்கம்மா, எவ்வளோ நேரம் உங்களுக்கு காஃபி போட்டுட்டு வர்றதுக்கு?
ஏன்டா நான் என்ன ரொம்ப லேட் ஆக்கிட்டேனா?
ஆமா, பின்ன எவ்வளோ நேரம்?
டேய், பாலை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சாயா பாத்திரத்தில் ஊற்றி சாயா போட்டு எடுத்துகிட்டு வர்றதுக்கு லேட்டாக தான் ஆகும். பின்ன எவ்வளோ நேரம் ஆகும்? இதோட கம்மி நேரம் ஆகும். ஏன் அருக்காணி நீ சொல்லுமா, அத்தை ரொம்ப லேட் ஆக்கிட்டேனா? இல்லை இல்லை அத்தை, யார் சொன்னா? நீங்கள் ஒன்றும் லேட்டாலாம் ஆக்கவே இல்லையே. நான் போட்டிருந்தேன்னா இன்னும் லேட்டாக்கியிருப்பேன் அத்தை. ம், உன் மாமன் கிட்ட சொல்லுமா இதை. நிற்கிறான் பாரு எரும மாடு மாதிரி. <laughs> எது மாமாடா?
அம்மா.
<laughs> சும்மாடா, நம்ம அருக்காணி தானே.
ம் சரி, நான் ரூமுக்கு போகிறேம்மா.
டே டே வருண், ஒரு நிமிஷம் நில்லு. உங்கள் ஹெச்ஓடி சாரு ஏதோ ஒரு வாட்டி கூட நான் பார்க்குறேன், இந்த ஒரு வாட்டி பார்த்துட்டு கிடைக்கலன்னா நீங்கள் வேறு குரூப்பில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல அருக்காணிய.
ஆ ஆமாம்மா.
அது என்னன்ட்டு கேட்டியா அடுத்து மறுபடியும்? அவங்க மறுபடியும் வந்து கேட்க சொன்னாங்கல்ல, அதான் போய் கேட்டியா இல்லையான்னு கேட்குறேன்.
ஐயோ, நான் அதை மறந்தே போயிட்டேம்மா.
ஏன்டா ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இன்னைக்கு கேட்கலன்னா பின்ன நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணி விடணும்ல, எப்படி? மாமா என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லை, உனக்கு வேக்கன்சி இல்லாமல் இருந்துச்சு.
வேக்கன்சி இல்லையா?
ம் பரவாயில்ல, நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத, கிடைக்கும்.
உங்க கிளாஸே போதும் மாமா எனக்கு. அருக்காணி அழுறியா நீ? இல்ல அத்தை, எனக்கு அந்த கிளாஸ் தான் வேணும், மாமா கூட தான் நான் இருப்பேன். அவன் கேட்டு பாப்பாமா, கேட்டு பார்த்துட்டு கிடைச்சதுன்னா அங்கே படி, சரியா? கிடைக்கலன்னா? கண்டிப்பா கிடைக்கும், நீ எதுவும் வருத்தப்படாத. அத்தை அத்தை சொல்றேன்ல, கண்டிப்பா கிடைக்கும் பாரு.
எனக்கு கிடைக்கும்னு தோணல.
வாயை மூடுறா, அருக்காணிக்கு கேட்டுச்சுன்னா கஷ்டமாகும்.
அம்மா, நிஜமாவே எனக்கு கிடைக்கும்னு தோணவே இல்லைம்மா.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி, இனி உங்க விருப்பம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம்.
ஹாய் மக்களே, என் அன்பான சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. Thank you so much and love you all.
Thank you so much and love you all.